ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம தம்பி தங்கைங்க அண்ணா அக்கா எல்லாரும் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எங்கள் கையில் லேண்ட் இருக்குது, அதில் நீங்கள் வீடு கட்டி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாம் இப்போ ஒரு சூப்பரான ஒரு சர்வீஸ் கொண்டு வந்திருக்கோங்க. என்னன்னா, உங்கள் கையில் லேண்ட் இருக்கா, உங்கள் கையில் வந்து அஹ், வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கா? ஸோ நீங்கள் லேண்டு எங்கள் கையிலேயே வாங்கிட்டு அப்படியே கட்டவும் செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் லேண்டில் நாங்களே வந்து கூட கட்டி தருவோங்க. அதுக்கு வந்து ஒரு சூப்பரான கொட்டேஷன் வச்சுருக்கோம். நமக்கு எல்லாம் டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம நிறைய குவாலிட்டிஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும்னா செக் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு சாம்பிள் வீடியோஸோட இல்லை நேராக நீங்கள் சைட்டுக்கு வந்து பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாங்க. எங்கள் கையில் பிளான் போடுற ஆள் இருக்காங்க, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்காங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. நீங்கள் வந்து வந்து சைட்டை பார்க்கணும் தேவையில்லை. உங்களுக்கு வந்து உங்களோட உள்ளங்கையிலேயே வீடியோ கேமராலேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. ஏன்னா சைட்டோட ஃபுல் அப்டேட்ஸ் வந்து தினைக்கும் நாங்கள் வந்து வீடியோவும் அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து சைட்லேயும் வந்து லைவாக ஒரு கேமராவும் இருக்கும். அதில் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துக்கலாம், எப்படி கட்டுறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சர்வீஸை. நம்மளோட A to Z சேனல்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர்ஸ் தாங்க இது. நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டில் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கையில் நிறைய வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நம்ம கையில் ஒரு கொட்டேஷன் கேட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா கட்டிக்கிங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் வீடுங்களா நிறைய வந்து வச்சுருக்கோங்க. ஸோ நம்ம கையில் ஃபிஃப்டி லேக்ஸ்லேருந்து டூ க்ரோர்ஸ் வரைக்கும் வீடுங்க இருக்குது. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது, ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது, இண்டிவிஜுவல் வீடு இருக்குது, சிங்கிள் பெட்ரூம் இருக்குது, டபுள் பெட்ரூம் இருக்குது, த்ரீ பெட்ரூம் இருக்குது, ஃபோர் பெட்ரூம் கூட இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து வீடு ரிலேட்டடான எல்லா தகவலும் நம்ம சேனலில் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் நம்ம சேனலை பாருங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.